மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலேயாச்சும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ரிலாக்ஸிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ. வாங்க டேரெக்டாக ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு யாராலையும் வாழ முடியறது இல்லைங்க. எல்லாருக்குள்ளேயும் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் நிறையவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நோய்கள்ல இருந்து எப்படி விடுபடுறது, எப்படி நம்ம வந்து ஆக்டிவா ஹெல்த்தியா இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் தான். ஸோ அந்த யோகாசனத்தை எப்படி இவங்க சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து தோள்பட்டைக்கும் அதுக்கப்புறம் மேல் முதுகு வலி இருந்துச்சுன்னா அதுக்குரிய வந்து ஆசனங்கள்லாம் பார்த்துட்ருக்கோம். பகுதி 2. இதில் வந்து பயிற்சி 1 வந்து பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இந்த மாதிரி உட்காந்துக்கலாம், சுக்காசனால் அப்படியே உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாற்காலியில் உட்காரதுனாலும் உட்காரலாம். இப்போ பெரியவங்களாக இருக்கிறதுனால கீழே உட்கார முடியல, காலை மடக்கி உட்கார முடியலன்னா நீங்கள் நாற்காலியில் உட்காந்துட்டே வந்து தாராளமாக இந்த பயிற்சியை வந்து நம்ம செய்யலாம். இப்போது அதில் வந்து முதல் பயிற்சி வந்து கைகள் முன்னோக்கி நீட்டிட்டு அதை அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து திருப்ப போகிறோம். வலது பக்கம் திரும்பும் போது வலது கை வந்து நல்லா நீட்டமாக இப்படி போகணும். அதுக்கப்புறம் இடது கை பாதி மடக்கிடணும். மடக்கி நல்லா இப்படி பின்னோக்கி இப்படி திரும்பணும். நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து நடுநிலைக்கு வந்துட்டு இடது பக்கம் வந்து அப்படியே இப்படி திரும்பிட்டு வைக்க போகிறோம். இதை வந்து அப்படியே தொடர்ந்து வந்து செய்ய போகிறோம். இது செய்யும் போது பார்த்தோன்னா நம்மளோட முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கணும். அப்படியே திரும்பலாம். நடுவில் வந்துட்டு அதுக்கப்புறம் மட்டும் இடது பக்கமாக போகும். இடது பக்கம் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட மேல் முதுகுக்கு மட்டும் அல்லாமல் நம்மளோட கீழே வந்து நல்லாவே வந்து கீழ் முதுகு வந்து நல்லாவே வந்து ட்விஸ்டிங் கிடச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா வந்து அந்த மசில்ஸுமே வந்து உங்களுக்கு நல்லாவே கம்மியாகுது. தொடர்ந்து வந்து டைனமிக்காக செஞ்சுட்டே வந்தான். இப்போ நான் செஞ்சது வந்து கொஞ்சம் பொறுமையாக செஞ்சேன். இது வந்து நம்மளோட தோள்பட்டை வலிக்காக வந்து நம்ம செய்கிறோம். அதனால பொறுமையாக செஞ்சோம். நீங்கள் வந்து இந்த இடுப்பு பகுதி சதையை குறைக்கணும்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்து செஞ்சிடலாம். இது வந்து நம்ம இங்கே நின்றுட்டும் செய்கிற மாதிரியும் பண்ணலாம். இது இப்போ உட்காந்துட்டு பண்ணுறது வந்து பெரியவங்களுக்காக நம்ம சொல்கிறது. இது மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த தோள்பட்டை நல்லா இப்படி திரும்பும் போது வந்து அதுக்குள்ளே இருக்க அந்த சுழற்சி, அதை மூமெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அந்த மூமெண்ட் வந்து நல்லாவே கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த வலி வந்து நல்லாவே கம்மியாயிடும். இப்போ பயிற்சி 2 பண்ண போகிறோம். பயிற்சி 2ல் வந்து ஒரு கையை வந்து பின்னோக்கி இப்படி எடுத்துகிட்டு போகணும். இப்படி எடுத்துட்டு பின்பக்கமாக வச்சுட்டு இடது கையை எடுத்துட்டு வலது கை தோள்பட்டை மேலே அப்படி வச்சுட்டு பொறுமையாக வந்து இப்படி திரும்ப போகிறோம். மறுபடியும் வந்து நடுநிலைக்கு வந்துட்டு கையை மாற்றணும். இடது கையை அப்படியே திருப்பி கொண்டு வந்து பின்னாடி வச்சுட்டு வலது கையை எடுத்துகிட்டு வந்து இடது பக்கம் தோள்பட்டையில் வச்சுட்டு பொறுமையாக அந்த தோள்பட்டை இப்போ நல்லா அப்படியே தள்ளுற மாதிரி பண்ணணும். ரொம்ப வேகமாக வந்து தள்ளிடக்கூடாது. வச்சுட்டு அப்படியே நல்லா அப்படி திரும்புகிறோம். ஒரு சில வினாடிகள் இருந்தால் போதும். மறுபடியும் இப்போ கையை மாற்றணும். இடது பக்கம் இன்னும் ஒரு முறை, இடது பக்கம் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரு 5 முறை வந்து செஞ்சுட்டா வந்து நமக்கு நல்லாவே சரியாகிடும். இது பண்ணும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாகவே செய்யணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வலி இருக்கும் போது நம்ம வேகமாக சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். அதனால நம்ம பொறுமையாக செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த வலி வந்து நல்லாவே வந்து க்யூர் ஆகிடும். இந்த பயிற்சிகளை மட்டும் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளேயும் நிச்சயமா இருக்குங்க. ஆனா அதை எப்படி கத்துக்கிறது, யாரை அப்ரோச் பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்போம். நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே பிகினர்ஸ்க்கு ஈஸியா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகால் நினைவூட்டலோட நம்ம கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாருக்குமே இந்த பேசுறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மற்றபடி எழுதுறதெல்லாம் எங்களுக்கு ஓரளவுக்கு somehow we are managing. But பேசுறோம் அப்படிங்கிறது இல்லை, அதுவும் டக்குன்னு யாராவது நம்மகிட்ட பேசும்போது அவங்களுக்கு பதில் கொடுக்கறது இதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறது தான் நிறைய ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதுவுமே இப்போ ஓவர் கம் பண்ணி வந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ஆஸ் we நம்ம சென்டென்ஸ் எல்லாம் பார்க்கறதுனால. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பத்தி ரொம்ப ஃபோக்கஸ்டா பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ், காலங்கள் இல்லையா? இந்த காலங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இப்ப வரும் காலங்கள்ல முடிஞ்ச விஷயங்கள்ல இல்ல நடக்க போகிறது அப்படிங்கறத வந்து பிரிச்சு பிரிச்சு மாத்தி மாத்தி என்ன பண்ணிட்டே இருக்கு, ஒரு அட்டென்ஷன் சிட்டியை நம்மளுக்குள்ள கொடுத்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? ஒரு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். நம்ம கிட்ட 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ்ல நமக்கு என்ன பண்றோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் எப்படி இருக்கு, ஸோ அதனோட ரூல்ஸ் என்ன இருக்கு, அந்த ரூல்ல பாசிட்டிவா எப்படி சொல்லலாமா, நெகட்டிவ் எழுதலாமா, இல்லை கொஸ்டினா எழுதலாமா அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம என்ன பண்ணோம், நம்ம டென்சஸை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறோம். ஸோ நம்ம என்னதான் டிஃப்ரென்ஷியேட் பண்ணாலும் நமக்கு ஒருத்தர் வந்து அங்கே ரொம்ப ஹைலைட் பண்ணி கொடுப்பார் நம்ம எழுதுற வாக்கியத்தை. யார் அவரு? நம்மளுடைய ஆக்ஷன் வார்த்தை இல்லையா? ஸோ அவர் தான் என்ன பண்ணுவார், அந்த சென்டென்ஸ் வந்து ரொம்ப ஹைலைட் பண்ணி கரெக்டாக ப்ரொஜெக்ஷன்ஸ் வச்சு கொடுப்பார் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப், அந்த வேர்பை எப்படி நம்ம சென்டென்ஸ்குள்ள அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ பார்க்குறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் வந்து நெகட்டிவ்னும் போது which is indicating not இல்லையா? ஸோ நாட்டை வந்து நம்ம நெகட்டிவ்ல மென்ஷன் பண்ணுறோம். அண்ட் நமக்கு அதுக்கு அடுத்தது முக்கியமாக ஆக்ஷன் V1, V2, V3, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இங்கே நான் என்ன எடுக்கிறேன் ப்ரெசென்ட்லனா ப்ரிப்பேர் அப்படிங்கிற ஒரு வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறேன். ப்ரிப்பேர் அப்படிங்கிறது வந்து எதோ you can use for anything. ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை ஈவெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை மீட்டிங் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, நோட்ஸ் எழுதுறீங்க, எனி திங். ஸோ ப்ரிப்பேர் அப்படின்னா என்னன்னா அப்போ தயார். இப்போ V2 and V3 என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா ப்ரிப்பேர்டு. ஸோ இந்த ப்ரிப்பேர்ட் அப்படிங்கிறதுமே தயார் தான், தயார் அப்படின்னு சொல்லக்கூடிய. ஸோ ப்ரிப்பேர் ஆர் ப்ரிப்பேர்ட், எந்த இடத்துல நீங்கள் என்ன செய்றீங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நமக்கு வேர்ப் ரெடி, சப்ஜெக்ட்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? I, we, you, he, she, they, it. So அப்படிங்கிறது நமக்கு சப்ஜெக்ட்ஸ்ல இருக்கு இல்லையா? ஸோ அப்போ சப்ஜெக்ட் அண்ட் அந்த பக்கம் வந்து வேர்ப் ஃபார்ம் இருக்கு நமக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ரூல் எழுத போறோம். ரூல்னு வரும்போது யாருடைய ரூல்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ subject plus will or shall plus negative வரும்போது which is indicating not plus பர்ஃபெக்ட்னால have. And யார் வேணும் நமக்கு? வேர்ப் ஃபார்ம், ஆக்ஷன் வார்த்தை வேணும் இல்லையா? ஆக்ஷன் வந்து V3, V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரூலுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ண போகிறோம், சென்டென்ஸ் எழுத போகிறோம். So example, Subject. So my aunt subject எழுதியாச்சு. Will not have, will not have V3ங்கும் போது prepared. So my aunt will not have prepared. So என்னோட அத்தை வந்து ப்ரிப்பேர் செய்யலை, தயாரி செய்யலை அப்படிங்கிறது தான். எதை அப்படின்னு சொல்லணும்னா நீங்கள் சொல்லிக்கலாம், my aunt will not have prepared extra foods. Okay, so அப்போ எக்ஸ்ட்ரா ஃபுட்ஸ் இல்லைன்னா will not have prepared for my exam, இல்லைன்னா வந்து நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணல, எனி திங். ஸோ நீங்கள் அந்த சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கலாம். அப்போது மை சொன்னதால் என் அத்தை அப்படிங்கிறது வரும். மை ஆண்ட்டுன்னு இண்டிகேட் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ ரிலேட்டிவ் ப்ரொனவுன் இண்டிகேட் பண்ணதால என் அத்தை அப்படின்னு வரும். என்ன பண்ணல? Extra foods. Okay, அப்போ அதிக உணவுகளை. ஓகேயா? ஸோ அப்போ என் அத்தை அதிக உணவுகளை முடிச்சாச்சு. Will not have prepared, தயார் செய்ய. ஸோ தயார் செய்யவில்லை அப்படின்னு எழுதுறது. ஏன்னா will not have ப்ரிப்பேர்டுன்னும் போது அங்கே தயார் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த தயாருங்கிறத வந்து நீங்கள் தயாரிக்கவில்லை அப்படின்னு எழுதலாம், இல்லை தயார் செய்யவில்லை அப்படிங்கிறத எழுதலாம். நீங்கள் கேட்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து டூ அப்படிங்கிற இடத்துல செய், செய்ய அப்படி நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ டூ, did, ton பார்த்தோம். ஸோ அப்போ இங்கே நம்ம வந்து டூங்கிறது வரல, பட் செய்யவில்லை கொடுத்துருக்கீங்களேன்னா இங்கே வந்து ஆக்ஷன் என்ன பெர்ஃபார்ம் ஆகுதுன்னா அவங்க அந்த வேலையை வந்து பண்ணல. எந்த வேலையை பண்ணலன்னா அந்த எக்ஸ்ட்ரா ஃபுட்ஸ் அவங்க குக் பண்ணல, முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணல. அதை ப்ரிப்பேர் பண்ணலங்கிறது தான் நம்ம என்ன பண்ணோம், கம்பைன் பண்ணி சொல்றோம். ஸோ we are not mentioning அந்த இடத்துல அவங்க செஞ்சாங்களா செய்யலையா இல்லை செய்திருப்பார்களா அப்படின்னு நம்ம சொல்லலை. அவங்க வந்து அந்த வேலையை பண்ணலை, அதுக்காக நான் என்ன பண்ணேன், தயார் செய்யவில்லை நான் கொடுத்துக்கலாம். ஓகேயா? ஸோ அதனால நீங்க அதை வந்து யோசிக்க வேணாம். இதை மட்டும் தனியா பிரிச்சு எடுத்து சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இது நம்ம என்ன பண்றோம், சேர்த்து தான் சொல்றோம். யாருடைய சேர்த்து, ப்ரிப்பேர்ட் அப்படிங்கிறதோட சேர்த்து தான் தயார் செய்யவில்லை அப்படிங்கிறத சொல்றோம். ஸோ இன்னும் ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்குன்னா நீங்க எழுதும் போது என்ன பண்ணலாம், தயாரிக்கவில்லை அப்படிங்கிறத நீங்க எழுதிக்கலாம். ஸோ அது வந்து அப் டு you, நம்ம எழுதுறது தான். பட் the understanding அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். தி வே you understand, நம்ம சென்டென்ஸை எப்படி எழுதுறோமோ அந்த சென்டென்ஸுக்கு ஏற்ற தமிழ் ஆக்கங்களை நம்ம தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்கிலீஷ்ல பேசும்போது ஒரு மாதிரி இருக்கும், அதோடைய அதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது ஒரு சில இடங்கள்ல ஒரு வித்தியாசத்தை கொடுக்கும். நீங்களே கூட கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல போட்டு பாருங்க, அது ஒரு அர்த்தங்கள் கொடுக்கும். டைரக்டா கூகுள்ல போய் ஒரு வார்த்தையை கொடுத்து மீனிங்னு கொடுத்து பாருங்க, that will gives you a different word. So அப்போ ஒரு டிரான்ஸ்லேட்டுங்கிறதுக்கு வேற, அர்த்தம் மீனிங்ன்றது வேற இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு இந்த இடத்துல வரக்கூடியது. ஸோ இங்கே நான் வந்து ரிலேட்டிவ் ப்ரொனவுன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆஸ் சப்ஜெக்ட்னு கொடுத்து இங்கே ஒரு செட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸை கொடுத்துட்டு ரிலேட்டிவ் ப்ரொனவுன் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்றதை சொல்லிக்கலாம். இங்கே இருக்கிறதேவும் பயன்படுத்தலாம், இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமே நான் change as this. Okay, so இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு நீங்கள் ஒரு 5 to 10 seconds homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல நம்மளுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு யாராலையும் சொல்லவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புதுசு புதுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு தினமும் இருந்துட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த புது தகவல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு பாப்புலரான பர்ஃப்யூம் கம்பெனிங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மென்ஸுக்காக ஒரு பர்ஃப்யூமை ரெடி பண்ணிருக்காங்க. இந்த பர்ஃப்யூம் போட்டா எந்த கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி அவங்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பர்ஃப்யூமை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இதுல ஒரு சிக்கலும் வந்துச்சு. அட்ராக்ட் ஆனது கேர்ள்ஸ் எல்லாம் கிடையாது, 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சிங்கம், சிறுத்தை, புலி அப்படின்னு சொல்லி ஜாகுவார்ஸ் இதெல்லாமே அட்ராக்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்த்துருக்காங்க. அட்ராக்ட்னா என்ன, என்ன ஸ்மெல் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி வந்திருக்கான் மனிதர்களை. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கை கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த அட்ராக்ஷனுக்கு என்ன காரணம்னு ரொம்ப ஆழமா இறங்கி பார்த்தா சிவிட்டான் அப்படின்ற ஒரு சென்ட் மட்டும்தான் இந்த மாதிரியான ஜாகுவார்ஸ், டைகர்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இதோடைய ட்ரையல் சென்ட்லேயே இது அட்ராக்ட் ஆயிடுச்சுன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மேபி மலையில இருக்கிறவங்கெல்லாம் இல்லை மலை ஏறுறவங்கெல்லாம் இந்த பர்ஃப்யூமை யூஸ் பண்ணிட்டு போனால் ரொம்ப ஈஸியாகவே அவங்கள சிங்கம் ட்ராக் பண்ணிடும். கொசு கடிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய டென்ஷனான ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு சில பேரை கடிக்கும், ஒரு சில பேரை கடிக்காது. மண்டைக்கு மேலே சுற்றுற வரைக்கும் ஓகே தான், அது யாராவது பார்த்தா தான் ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்மளை கடிச்சா ஸ்கின் இரிட்டேஷன் பயங்கரமாக இருக்கும். ஆனால் பொதுவாக இந்த கொசு எல்லாமே நம்ம காலில் தான் அதிகமாக குறி வைக்கும், கவனிச்சிருக்கீங்களா? இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய பாடியில் லாக்டிக் ஆசிட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகிற இடம் கால் தான். அதனால தான் லாக்டிக் ஆசிடுக்கு ரொம்ப ஈஸியாக மஸ்கிட்டோஸ் அட்ராக்ட் ஆகுது. அண்ட் லாக்டிக் ஆசிட் காலில் இருக்கிறதுனால தான் கால் பகுதிகளில் மஸ்கிட்டோஸ் நிறைய கடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கொசு தொல்லை தாங்க முடியலையப்பான்னு என்னதான் அடித்தாலும் கூட்டம் கூட்டமாக வந்துட்டே தான் இருக்கும். லாக்டிக் ஆசிடோடைய ப்ரொடக்ஷன் உங்களுடைய காலில் அதிகமாக இருந்துச்சுன்னா. அதுவே பனானா மாதிரியான அதோடைய பீலில் நம்ம யூஸ் பண்ணும்போது சும்மா லைட்டாக நம்ம ஸ்கின்க்கு மேலே தேய்ச்சோம்னாலே அங்கே கொசுவுடைய அட்ராக்ஷனே இருக்கான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பனானா பீல் இருக்கக்கூடிய கெமிக்கல் அதுக்கு பிடிக்காது. உலகத்தில் முதல் முதல்ல தோன்றிய உயிர் சுவாசிச்சதோ ஆக்சிஜனே கிடையாது, ஆர்சனிக் கேஸை. ஆனால் அந்த ஆர்சனிக் கேஸ் ரொம்ப ரொம்ப ஹாஷான கேஸ் ஹியூமன்ஸ்க்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ஹியூமன்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய மிருகங்களும் இந்த ஏர்த்தில் வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனால் முதல் முதல்ல தோன்றிய அந்த உயிரினம் ஆர்சனிக் கேஸை சுவாசிச்சது ஏன் அப்படின்ற ஒரு விஷயமே புரியாம தான் இருக்கு. ஆனால் அது ஹியூமன்ஸ்க்கு சுத்தமாக ஒத்துக்காதுன்னு தான் சொல்கிறாங்க. 50லேருந்து 60 வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா அமெரிக்கா என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு கேட்டை வச்சு அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஹியூமன்ஸ் என்னெல்லாம் சொல்கிறாங்களோ, என்ன கமாண்ட்லாம் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே பண்ணணும்னு சொல்லி அதுக்காகவே பெரிய ட்ரைனிங் செஷன் ஒன்று நடத்தி ஒரு கேட்டை ரெடி பண்ணியிருக்காங்க. காதில் ஒரு ப்ளூடூத்தை மாட்டி விட்டு சோவியத் ரஷ்யாவுடைய இடத்துக்குள்ள அனுப்பிச்சு ஒரு ஸ்பை வேலையை பார்க்கறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ரஷ்யாக்குள்ள போக வேண்டிய பூனை என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு ட்ரக்கில் அடிபட்டு இறந்து போயிருது. இதனால பெரிய அளவில் லாஸ் ஆ, கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு மேலேயே அமெரிக்காவுக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. சன்லைட் வாங்கவே கூடாது, டேன் ஏறவே கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்போ போத்திட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா சன்லைட் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத சைனால இருக்கக்கூடிய சிங்டு அப்படின்ற ஒரு பொண்ணு ப்ரூவ் பண்ணிருச்சு. என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே சன்லைட்னாவே ஆகாது, சன்லைட் பாடியில படவே கூடாது அப்படின்றதுக்காக வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறது, வெளியே போனா ஃபுல் கவர்ட்ல போறது அப்படின்னு சன்லைட் பாடியிலே படாம சின்ன வயசுல இருந்து இருந்திருக்கு. ஆனா அதனால பிரச்சனையும் அதுக்கு இருந்திருக்கு, அவங்களும் கண்டுக்கவே கிடையாது. அந்த லேடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க நைட்டு தூங்கும் போது சும்மா திரும்பி படுத்திருக்காங்க. அதனால போன் ரொம்ப சிவியரா கிராக் ஆயிருக்கான். திரும்பி படுத்ததுனால எப்படிப்பா போன் உடையும் அப்படின்னு கேட்டா, சின்ன வயசுல இருந்தே அவங்க சன்லைட்ல படாததுனால அவங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய போன்ஸ்ல விட்டமின் டி அப்சர்வ் ஆகவே கிடையாது. இதனால கால்சியம் குறைபாடு ஏற்பட்டிருக்கு. அண்ட் அதன் காரணமாக உங்களுடைய போன்ஸ் எல்லாம் வீக்காக இருக்கு. திரும்பி படுத்ததுக்கே சுக்குநூறா எலும்பு நொறுங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சன்லைட் நம்ம பாடிக்கு ரொம்ப முக்கியம். அதை அவாய்ட் பண்ணோம்னா பிரச்சனைகளும் நிறைய வர ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai.